அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்னைக்கு உண்டான ஸ்பீச் பார்த்தீங்கன்னா, நீ துவண்டு போகும் நேரத்தில் உன்னுடன் யாரும் இல்லை என்று நீ கவலைப்படாதே, உனக்காக யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. யா அல்லாஹு என்று அழைத்துப்பார், உனக்காக உன் இறைவன் வருவான். அவனீடு இந்த உலகத்தில் வேற யாராலும் கொடுக்க முடியாது. அவனுடைய துணை, அவனுடைய அருள், அவனுடைய இரக்கம், அவனை விட இந்த உலகத்தில் வேற யாராலும் நம்முடன் ஒப்பிட முடியாது. சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவன் அவன் ஒருவனே நம்மளுக்கு போதுமானவன். அவனுடைய ஈடு இந்த உலகத்தில் உள்ள மனிதரால் எந்த மனிதராலும் கொடுக்க முடியாது. நம்ம துவன்று இருக்கும் நேரத்தில் நமக்கு ஒரு துணை, நமக்கு ஒரு பயங்கரமான துணை நம்மளுக்கு வேணும் என்றால் அது நம்மை படைத்த இறைவனாக மட்டுமே தான் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை அழைப்போமாக. ஆமீன்.